வணக்கம் உலகத்தமிழ் மக்களே. இன்றைக்கி மாங்காயை பொடியாக கட் பண்ணி பொடி மாங்காய் ஊறுகாய் தாளிக்க போகிறோம். அது எப்படின்னு பார்க்கலாம். நான் 3 மாங்காய் அளவு எடுத்திருக்கேன். மாங்காயை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு நல்லா ஈரம் இல்லாமல் ஒரு துணி வச்சு தொடச்சி எடுத்து இது மாதிரி பொடியாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. 3 மாங்காயை நல்லா பொடியாக கட் பண்ணி எடுத்தாச்சு. வெறும் வாணலில் ஒரு ஸ்பூன் கடுகு போட்டுக்கோங்க. கடுகு நல்லா பொரிஞ்சு வரணும், அது வரைக்கும் வறுத்துக்கோங்க. கடுகு நல்லா பொரிஞ்சு வந்துருச்சு. இதை ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். அதே வாணலில் ஒரு ஸ்பூன் வெந்தயம் போட்டுக்கோங்க. வெந்தயமும் நல்லா செவந்து வரணும். வெந்தயம் நல்லா செவந்து வந்துருச்சு. இதையும் ஒரு பிளேட்டுக்கு மாற்றி ஆறுனதும் பொடி பண்ணி எடுத்துக்கோங்க. அதே வாணலில் 2 குழம்பு கரண்டி அளவு நல்லெண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் நல்லா காஞ்சதும் கடுகு போட்டு, கடுகு வெடித்ததும் பொடியாக நறுக்கி வச்சுருக்க மாங்காவை இதில் சேர்த்துக்கோங்க. நல்லா எண்ணெயில் கலந்து கொடுத்துருங்க. கொஞ்சம் லைட்டாக கலர் மாறினா போதும். தேவையான கல்லுப்பு போட்டுக்கோங்க, தூளுப்பு போடாதீங்க. கல்லுப்பு போட்டால் தான் ஊறுகாய் வீணாக போகாமல் ரொம்ப நாளைக்கு வரும். லைட்டாக கலர் மாறிடுச்சு. இப்போது அரை ஸ்பூன் மஞ்சள் பொடி, 3 ஸ்பூன் தனி மிளகாய் தூள் போட்டுக்கோங்க. நல்லா கலந்து விட்டுருங்க. மாங்காய் காரத்தோடு நல்லா மிக்ஸ் ஆகிற மாதிரி நல்லா கலந்துக்கோங்க.
நல்லா மிக்ஸ் ஆகி வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் ஒரு ஸ்பூன் பெருங்காய பொடி போட்டுக்கோங்க. இது கூடவே பொடி பண்ணி வச்சுருக்க வெந்தயம் கடுகு பவுடரையும் சேர்த்துக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா மிக்ஸ் ஆகிடுச்சி. இப்போ அப்படியே சிம்மில் ஒரு 2 நிமிஷம் வச்சுருங்க. பாருங்கள், எண்ணெய் பிரிஞ்சு வருது. நல்லா பிரிஞ்சு வந்துருச்சு. இப்போது ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு வேறு பவுலுக்கு மாற்றிக்கலாம். இந்த பொடியாக கட் பண்ணி போடுற ஊறுகாய் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். தயிர் சாதத்து கூட சாம்பார் சாதத்து கூடலாம் தொட்டுக்கிறதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்களும் இந்த மெத்தடில் இந்த பொடி மாங்காய் ஊறுகாயை போட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Vasantha kai vannam சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். நன்றி.